பிரபல ஆந்திர சூப்பர் ஸ்டார் நடிகர் பவன் கல்யாண் நேற்று திருச்செந்தூருக்கு வருகை தந்தார். ஆந்திர மாநிலத்தின் துணை முதல்வரான பவன் கல்யாண் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு, நான் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நாட்டு நலன் கருதி வணங்க வந்திருக்கிறேன், இந்தியாவும் தமிழ்நாடும் நலமாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன் என்று பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு நிருபர் நடிகர் விஜயை பற்றி கேட்ட கேள்விக்கு அதிர்ச்சியடைந்த பவன் கல்யாண் சுதாரித்து கொண்டு, இதை பற்றி நான் ஏற்கனவே கருத்து தெரிவித்திருக்கிறேன், நடிகர் விஜயின் அரசியல் எடுபடுமா என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்றாலும் நடிகர் விஜய் யால் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடந்தால் சரிதான் என்று பரபரப்பாக பேட்டியளித்தார். அந்த பேட்டியை இப்பொழுது நீங்கள் பத்மம் பப்ளிக் சேனலில் காணலாம். இது நேற்று திருச்செந்தூரில் எடுக்கப்பட்ட வீடியோ காட்சி. பவன் கல்யாண் ஏற்கனவே 4 வருடங்களுக்கு முன்பு திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வந்திருப்பதாகவும் பேட்டியின் போது கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு 4 வருஷமா வந்து இங்கே முருகன் கோயில் எல்லாரும், சண்முக கோயிலுக்கு எல்லாருக்கும் வரணும்னு நான் வேண்டிக்கிட்டேன் கடவுள்கிட்ட. ஒரு 10 வருஷத்துக்கு பின்னாடி ரெண்டு முருகன் கோயில் நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் 4 வருஷத்துலேருந்து இங்கே வந்துட்டு தரிசனம் பண்ண ரொம்ப ஆசையாக இருந்தது. ஃபைனலே போயிட்டு ஒரு 4 வருஷமாக அது டிசைர் இப்போ குட் ஃபுல்ஃபில். இதுக்கு நான் ரொம்ப எல்லாருக்கும் கடவுள் சுப்பிரமணிய முருகனுக்கு நான் உண்மையாக நான் கும்பிட்டு நான் conveying my gratitude for God, Subramaniam. I'm grateful to இந்த திருச்செந்தூர் இது ரெண்டாவது டெம்பிள், இது இன்னொரு நாலு இருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு, தேசத்துக்கு நல்லது நடக்கட்டும், எல்லாம் நல்லது நடக்கட்டும்.
சனாதன யாத்திரை சொல்றாங்களே, அது எப்படி?
இல்லை, இது இந்த மாதிரி இல்லை, அரசாங்கத்துக்காக நான் பண்றது இல்லை. உண்மையா நான் உங்களுக்கு தெரியுமில்ல, ஒரு 25 வருஷமா நான் இந்த ப்ரே பண்ணிட்டே இருந்தேன். இது முதல் வாட்டி இல்லை. இதுக்கு முன்னாடி நான் இந்த நிறைய தமிழ்நாடுல இருக்கிற கோவிலெல்லாம் சுற்றிட்டேன் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு பின்னாடி. ஸோ பொலிட்டிக்கல்ஸ் வந்த அப்புறம் நான் எனக்கு கொஞ்சம் வரதுக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. ஸோ அது ஃபைனலாக இது கடவுள் கொடுக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நான் அது மேலே இதுமே.
எல்லாருக்கும் ரைட் இருக்கு சார். எது என்ன யாரு பண்ணணும்னு எல்லாம் சுத்தமா கண்டிப்பா பண்ணணும். லீடர்ஷிப்போட ஸ்ட்ரென்த்.
விஜயோட அரசியல் பிரவேசம் எப்படி இருக்கும்?
அது நான் அவருக்கு நல்ல விஷயம் சொல்லிட்டேன். அவருக்கு கிட்ட நான் நல்ல விஷயம் சொல்லிட்டேன் அவருக்கு. நாட்டுக்கு எத்தனை நாயகர் வந்தாலும் சரி, நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லதா நடக்கணும். யார் வந்தாலும் சரி, யாரு நல்லது நடக்கிறதுக்கு நல்லா பண்றதுக்கு யாரு வந்தாலும் சரி, அது நான் எனக்கு சந்தோஷம். நான் கண்டிப்பா நான் அவருக்கு பெஸ்ட்
ஓகே.
லீடர்ஷிப்போட ஸ்ட்ரென்த்.
விஜயோட அரசியல் பிரவேசம் எப்படி இருக்கும்?
அது நான் அவருக்கு நல்ல விஷயம் சொல்லிட்டேன். அவருக்கு கிட்ட நான் நல்ல விஷயம் சொல்லிட்டேன் அவருக்கு. நாட்டுக்கு எத்தனை நாயகர் வந்தாலும் சரி, நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லதா நடக்கணும். யார் வந்தாலும் சரி, யாரு நல்லது நடக்கிறதுக்கு நல்லா பண்றதுக்கு யாரு வந்தாலும் சரி, அது நான் எனக்கு சந்தோஷம். நான் கண்டிப்பா நான் அவருக்கு பெஸ்ட்
ஓகே.